ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து ஹேர் டையே மற்ற கெமிக்கல் ஹேர் டையெல்லாம் போட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி இயற்கையான முறையில் ஹேர் டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி இலைகள் வந்து காய வச்சு எடுத்திருக்கேங்க. அது வந்து உங்கள் வீட்டில் எந்த கரிசலாங்கண்ணி இருந்தாலும் சரி, மஞ்சளாக இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளையாக இருந்தாலும் சரி, எடுத்து நீங்கள் பச்சையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் காய வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட அரை லெமன் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நம்ம முடியை நல்ல ஒரு சூப்பராக அடர்த்தியாக க்ரோத்தாக வளர்கிறதுக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்குங்க. இந்த கருவேப்பிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முடியை இழந்த முடியை மறுபடியும் மீட்டு எடுக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை நல்ல ஒரு சூப்பரான ஒரு எஃபெக்டிவ் இருக்குங்க. இப்போ இது கருவேப்பிலை போட்டாச்சு. அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி நம்ம முடி வளர்ச்சியை நல்லா தூண்டி, அதாவது நல்ல இளநரைகளை மாற்றி சீக்கிரமாக இந்த இளநரைகள் வருதில்ல, அதை வந்து சீக்கிரமாகவே நல்லா மாற்றி நல்லா கருகருன்னு முடியை வளர்த்து கொடுக்கறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதுக்கப்புறம் இது கூட லெமன் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் நான். இப்போ நல்ல லெமனை ஒரு அரை லெமன் மட்டும் போதும். அரை லெமன் எடுத்துக்கலாம், இல்லாட்டி அதுவும் கம்மியாக கொடுத்து எடுத்துக்கலாம். உங்கள் அது வந்து இது வந்து லெமன் வந்து ஆப்ஷன் தான். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இது கூட நம்ம வந்து மருதாணி பொடியும் அவரி இலையும் எடுத்து வச்சுருக்கோங்க. அதாவது இது ரெண்டையும் நல்ல நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நல்ல பாக்கெட்டாக டேட் உள்ளதாக பார்த்து வாங்கிக்கிங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இதை வந்து நம்ம முதல்ல நம்ம மருதாணி பொடியும் அவரி பொடியும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ மருதாணி பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு முடி அதிகமாக, வெள்ளை முடி அதிகமாக இருக்குது, முடியும் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமான அளவு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு கொஞ்சமாக, அதாவது வெள்ளை முடி இருக்கிறனால எனக்கு முன்னாடி கொஞ்சம் தான் இருக்குது, அதை மட்டும் அதுக்கு மட்டும்தான் நான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது அவரி பொடி எடுத்துக்கலாம். இப்போ அவரி பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேங்க. இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து நல்லா கெட்டியான தயிராக இருக்கிறத சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த ஜூஸை வந்து நம்ம நல்லா அரைச்சி வச்சுருக்கிறது இதை வந்து இதோட சாறு மட்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேங்க, நிறைய சேர்க்க வேண்டாம். இதில் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே நம்ம இதையும் சேர்த்து கூட நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாமல் கூட அப்படியே சேர்த்துக்கலாம். அதனாலையும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா நைஸாக அரைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே இது கூட எல்லாத்தையும் சேர்த்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்து இந்த அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம ஜூஸ் எடுத்துக்கிட்டோம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நல்லா அமுத்தி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா நமக்கு ஒரிஜினலாக அதோட ஜூஸ் வந்து கிடச்சிரும். அப்படி இல்லை நீங்கள் துணியில் வடிகட்டினா கூட நல்லா இன்னும் அதை விட நல்லா ஸ்ட்ராங்காக அதோட ஜூஸ் வந்து கிடச்சிரும். தண்ணி அதிகமாக ஊற்றி வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். கொஞ்சமாக ஊற்றினாலும் நல்லா அதோட எசன்ஸு ஒரிஜினலாக இறங்குங்க. இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது கூட இதையும் வந்து நீங்கள் கரெக்டாக அளவாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டம் சேர்த்து அப்புறம் வேஸ்ட் ஆகிற போகுது. கருவேப்பிலையும் கரிசலாங்கண்ணியும் ரொம்ப அதாவது வெள்ளை முடியே தெரியாத அளவுக்கு மாற்றி கொடுத்துருங்க. இந்த தயிர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நமக்கு நல்லா சாஃப்டாக முடி சாஃப்டாகவும் நல்லா வெள்ளை முடி மாற்றி கொடுக்கறதுக்கும் இதுவும் தயிரும் ரொம்ப உதவியாக இருக்குது. நீங்கள் அளவாக கரெக்டாக அளவான அளவு கலந்துக்கங்க. முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா அவரி இலை பொடியும் மருதாணி பொடியும் நீங்கள் கடையில் வாங்குறத நல்லா டேட் பார்த்து வாங்கணும், அதுதான் முக்கியம். நீங்கள் பழைய பாக்கெட் வாங்கினா அது வந்து காற்று போய் வேஸ்ட்டாக போயிருங்க. நீங்கள் வந்து இந்த பாக்கெட்டை பிரித்த உடனே நல்லா அதாவது டைட்டாக மூடி வைக்கிற பாக்ஸுகளை போட்டு மூடி வச்சுக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு நல்ல சூப்பரான எஃபெக்டிவ் இருக்கும். இப்போ இந்த நல்லா கலந்துருச்சுங்க. நல்லா இப்போ ஒரு 1/2 அன் ஹவர் நான் அப்படியே வச்சு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். நீங்களும் தட்டு போட்டு இது மாதிரி ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதை பார்க்கலாம். நல்லா கெட்டி இல்லாத மாதிரி கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடிவிங்க. இந்த இரும்பு கடாயில் போடுறதுனால நம்ம முடிக்கு நல்ல ஒரு டக்குன்னு எஃபெக்டிவாக பிடிக்கிறதுக்கு இந்த இரும்பு கடாய் ரொம்ப உதவியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிருங்களா.
இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். நல்லா செட் ஆகி வந்துருச்சுங்க ஒரு ஆஃப் அன் ஹவரில். நீங்கள் வந்து இதை தேய்க்கும் போது உங்களுக்கு ஏதாவது சில்லுன்னு இருக்குதோ அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து லைட்டாக ஹீட் பண்ணி கூட நீங்கள் தலையில் தேய்ச்சிக்கலாம். ஆஃப் அன் ஹவரில் நல்லா செட் ஆகி வந்துருச்சுங்க. பாருங்கள், இந்த சைடில் எப்படி ஒரு கருப்பாக இருக்குது பாருங்கள். ஆஃப் அன் ஹவருங்கிறது 1 ஹவர் கூட நீங்கள் வச்சுட்டு கூட நீங்கள் தேய்க்கலாம். இப்போ இதை நம்ம தலையில் நல்லா ஃபுல்லும் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளைனாக வெறும் வாட்டரில் குளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த நாள் வந்து ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் வெள்ளை முடிகள் வந்து மாறி, அதாவது நல்ல நல்ல கருகருன்னு ஆகும், ஹேர் டை போட்ட மாதிரி ஆகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம வந்து போட்டிருக்கிறது இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அதாவது லைட்டாக ஒரு ப்ளூ கலர் மாதிரி அந்த மாதிரி அவரி இலை வந்து அப்படி தான் கிடைக்கும். நல்லா கரு கரு கருன்னு ஆகும் அப்படின்லாம் சொல்லி ஏமாற்ற மாட்டேங்க. நல்லா ஒரு அதாவது ப்ரௌன் கலரில் இருந்த மாதிரி அதில் ஒரு சூப்பரான எஃபெக்டிவாக இருக்குது பாருங்கள். எப்படி தெரியுதுங்களா? நல்லா இதை வந்து நீங்கள் தலையில் தேய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது கெமிக்கல் ஏற்கனவே கெமிக்கல் ஹேர் டை போட்டிருப்பீங்க, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஹேர் டையும் டக்குன்னு உடனே பிடிக்காது. அந்த இடத்துல நீங்கள் வந்து 2-3 டைம் வந்து போட்டால் தான் நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் இந்த ஹேர் டை வந்து வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு தடவை நினச்சி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாதத்தில் 2 முறை ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதில் எந்த வித கெமிக்கலோ நம்ம ஆட் பண்ணலை, இயற்கையான முறையில் நம்ம செஞ்சுருக்குறோம். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் கண்டிப்பாக இதை போட்டு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.